Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். womens Premier league ஒரு அதிரடியான ஒரு தொடக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். Mumbai Indians versus Royal Challengers Bengaluru ரெண்டுமே ஒரு blockbuster team without a doubt. And ஒரு பிளாக் பஸ்டர் கேம் நம்ம கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. அண்ட் சுட சுட கேம் முடிஞ்ச கையோட ஒரு ரிவ்யூவும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். யாரோட பேச போறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் கிருபாகரன். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ஒரு மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சியோட வந்து உட்கார்ந்துருக்கும் போதே அதை பத்தி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நீங்க மும்பை இந்தியன்ஸ் ஃபேன், எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க கையில இருந்த ஒரு கேம் அப்படி விட்டு போறதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஸோ என்ன ப்ரோ, ரொம்ப வெக்ஸ்ல வந்திருக்கேன் ப்ரோ. ஆக்சுவலா
<laughs>
சொல்ல போனா லாஸ்ட் ஓவர் 18 டு டிஃபெண்ட் அப்படிங்கும்போது ஒரு 2-3 பால் நல்லா போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் அந்த சைடு நதீன் de Klerk இருக்கும்போது கொஞ்சம் ஒரு டவுட்டா இருந்துச்சு. அண்ட் அதுக்கு முன்னத்த ஓவர்லயே ஒரு 2 சான்ஸ் மிஸ் பண்ணாங்க. ஸோ அங்கிருந்தே மேட்ச் அப்படியே கொஞ்சமா கை நழுவி போயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சோ மெனி எரர்ஸ் இங்க வந்து ஃபீல்டிங்ல மெயினா வந்து பெரிய நிறைய எரர்ஸ் பண்ணாங்க. பவர் பிளேலயுமே ஒரு 2 கேட்ச் ட்ராப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபீல்டிங் நல்லா இருந்துச்சு. ஸ்டில் அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்துட்டீங்கன்னா அந்த லாஸ்ட் ஒரு 2-3 ஓவர் பெனல்டிமேட் ஓவர் இல்ல அதுக்கு முன்னத்த ஓவர்ல இருந்து ஃபீல்டிங் கொஞ்சம் ஸ்லாப்பியா தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து நல்லா எப்படி சொல்றது, அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா அந்த டைம்ல வந்து ரெக்வயர்ட் ரன் ரேட் ஒரு 18 அந்த மாதிரி ஹிட் ஆயிருந்துச்சு. அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு அது காஸ்ட்லியா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் ஃபைனலி நதீன் de Klerk அந்த மாதிரியான ஒரு பொட்டன்ஷியல் பிளேயர் தான், எனக்கு கேட்ச் விட்டீங்கன்னா நான் அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ மேட்ச் தோத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமா ரெண்டு பால்ல 2 சான்சஸ் பேக் டு பேக், ஆக்சுவலா 3 சான்சஸ். நதீன் டி சாரி not sure பிரெண்ட்டுக்கு ஒரு கேட்ச் வந்துச்சு. அதுக்கப்புறம் அமீலியா கர் அந்த கேட்ச் டிராப் பண்ணணும்னு ஒரு ரன் அவுட்டும் வந்துச்சு. அதையும் kamalini மிஸ் பண்ணாங்க. ஸோ 2 பால்ல 3 சான்ஸ் அப்படிங்கும்போது அந்த 3 கம்ப்ளீட்டா அவங்க மிஸ் பண்ணும்போது அந்த இடத்துல கொடுத்த சான்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு கான்டெக்ட்ல நமக்கு மேட்ச் கைவிட்டு போகல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாலும் அது எனி திங் can happen. First இன்னிங்ஸ்ல சஜனாக்கு catch drop பண்ண அப்புறம் அவங்க ஃபயர் ஆனாங்க. அதே மாதிரி நதின் de Klerk இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல அதுக்கு அப்படியே ஒரு மிரர் மாதிரி எடுத்துட்டு வந்து காட்டிட்டாங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு எரர் மேட்ச் கையில இருந்து போனதா நான் பாக்குறேன். இன்னொரு சில விஷயங்கள் கேப்டன்ஷிப் நடுவுல ஒரு ஓவர் வந்து ஷப்னம் இஸ்மாயில் சாரி ஷைகா இஷாக்கு கொடுத்தாங்க. அந்த ஓவர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன எரர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மேட்ச்ல வந்து T20 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மொமெண்ட்டையும் நம்ம வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு மொமெண்ட் எங்க இருந்து எங்கெங்கெல்லாம் மிஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ஒரு ஓவர்லயா இருக்கட்டும், அந்த 2 பால்ல 3 சான்சஸ் விட்டதா இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஒரு மொமெண்டமா அந்த மேட்சை வந்து அப்படியே லூஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து மொத்தமா ஒரு கொலாபரேட்டா அந்த கடைசியில மேட்ச் லூஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருச்சு.
Okay. And going back to the beginning of the game, Amelia Kerr வந்து ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு திணறி போய் தான் இன்னைக்கு கேம் ஸ்டார்ட் பண்ண மாதிரியா இருந்துச்சு. அது குறிப்பா லாரன் பெல்லோட பவுலிங்கை வந்து அவங்க சுத்தமா ஃபேஸ் பண்ண முடியாத மாதிரியான ஒரு நிலை தான் இருந்தது.
ஓப்பனிங் முதல் ஓவரே ஒரு மெய்டன் ஓவர் ஆகுது. ரெண்டாவது ஓவர்ல ஒரே ஒரு ரன் அதுவும் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க அப்படின்னும் போது ஆரம்பமே ஒரு பேடான ஒரு ஸ்டார்ட்டா நம்ம பார்க்கலாம்ல இது மும்பை இந்தியன்ஸ்க்கு.
ஸோ ஆக்சுவலா இந்த இடத்துல மும்பை இந்தியன்ஸுக்கு டிபிக்கல் ஓப்பனர்ஸ் வரல. இந்த மேட்ச் ஹேலி மேத்யூஸ் பதிலா, ஹேலி மேத்யூஸ் அன்பார்ச்சுனேட்லி இந்த மேட்ச் மிஸ் அவுட் ஆனாங்க. அதுக்கு பதிலாக தான் அமிலியா கெர் மிடில் ஆர்டர்ல ஆடுறவங்க. நியூசிலாந்துக்கும் சரி, இது வரைக்கும் WPLல மிடில் ஆர்டர்ஸ்ல ஆடக்கூடிய ஒரு பேட்டர் தான். நியூ பால், இந்த ஸ்விங் கண்டிஷன்ஸ், இந்த பால் நல்லா ஸ்விங் ஆச்சு லாரன் பெல்லுக்கு. நீங்க பாத்திருப்பீங்க, மொதல் ஓவரே 2 டிகிரி 1.5 டிகிரிக்கு மேல எல்லா பாலுமே ஸ்விங் பண்ணாங்க இன் அண்ட் அவுட்.
எஸ்.
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த நியூ பால்ல வந்து இப்போ ஒரு வேற பேட்டர் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ்டா உள்ள ஓப்பன் பண்ண வச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால அந்த ஒரு இடத்துல ஹேலி மேத்யூஸ் இருந்திருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு அவங்க மிடில் ஆர்டருக்கு போயிட்டு ஹேலி மேத்யூஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, ரன்ஸ் கொஞ்சம் வந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல ஒரு ஃபோர்ஸ்டு திங்கா அப்படி மாறிடுச்சு. ஃபோர்ஸ்டா இவங்க உள்ள வந்தப்போ பெருசா எதுவும் பண்ண முடியாது. அண்ட் அமிலியா கேரோடைய பேட்டிங் பார்த்துட்டீங்கன்னா லாஸ்ட் சீசனுமே மும்பை இந்தியன்ஸ் மிடில் ஆர்டர்ஸ்ல ஆடும்போது அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் 85, 86 இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படிங்கும்போது அவங்க பெருசா பேட்டிங்க்கு பெருசா யூஸ் பண்றது இல்லை. மிடில் ஆர்டர்ல மிடில் ஓவர்ஸ் கொஞ்சம் ஆங்கர் இன்னிங்ஸ் அந்த மாதிரி பிளே பண்றதுக்கு, டாப் ஆர்டர் விக்கெட் போச்சு அப்படின்னா அந்த நம்பர் 5ல வந்து கொஞ்சம் இந்த ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருப்பாங்க. டாப் ஆர்டர் அந்த லோவர் மிடில் ஆர்டருக்கு ஒரு பிரிட்ஜ் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ஒரு ஆங்கர் மாதிரி தான் அவங்க பிளே பண்ணுவாங்க. பேட்டிங் பெருசா WPL பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியன் கண்டிஷன்ஸ்ல அவங்க பெருசா பேட்டிங் பண்ணதே கிடையாது. பவுலிங் இப்ப இன்னைக்கு பாத்துட்டீங்கன்னா ஒரு 4 ஓவர்ஸ்ல 2 குரூஷியல் விக்கெட்ஸ் 13 for 2ன்னு எடுத்தாங்க. ஸோ பவுலிங் அவங்க பக்காவா போட்டு தந்துருவாங்க. போன சீசனுடைய பர்பிள் கேப் வின்னரும் கூட பேட்டிங் எபிலிட்டி இருக்கு. பட் ஸ்டில் இது வரைக்கும் WPLல பெரிய அளவுக்கு பேட்டிங் அவங்க பண்ணதில்லை. ஸோ அவங்க கிட்ட இருந்து அவ்வளவு எக்ஸ்பெக்ட் நம்ம பண்ண முடியாது. ஒரு ஃபோர்ஸ் திங் அது கூட ஒரு மேட்ச் நம்ம மும்பை இந்தியன்ஸ் லூஸ் ஆனதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஒரு அந்த 2 ஓவர்ல ஒரு ரன் அப்படிங்கிறது இல்ல ஒரு 5-10 ரன் இருந்துச்சா லாஸ்ட் ஓவர்ல அவங்களுக்கு 18 ரன்ங்கிறது ஒரு 20+ ப்ரெஷரும் ஆயிருக்கும். அதே மாதிரி லாஸ்ட் பால்ல தான் வின் பண்ணாங்க. ஸோ ரன்ஸும் அந்த போர்டு போட்டிருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா இங்க வந்து டிவி பாட்டில் ஸ்டேடியம்ல உமன்ஸ் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டு என்ன அப்படின்னா இங்க பவர் பிளே அண்ட் மிடில் ஓவர்ஸ்ல ரன்ஸ் வராது. பவர் பிளே உடைய ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ரேட்டே இங்க வந்து 103 தான். மிடில் ஓவர்ஸ்ல 110 என்னமோ இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆவரேஜ் ஸ்கோரே. ஸோ இந்த இடத்துல வந்து பெருசா ரன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. டெத் ஓவர்ஸ்ல மட்டும்தான் இங்க ரன்ஸ் வரும். இன்னும் போக போக பாத்துட்டீங்கன்னா டிஒய் பாட்டீல்ல இந்த 150ங்கிறத இன்னைக்கு வந்து ஒரு காம்படேட்டிவ் டார்கெட்டா இருந்துச்சு. லாஸ்ட் ஓவர் மட்டும் எடுத்துட்டு போனாங்க. 130, 120, 130 அப்படிங்கிறது இனி வர டேஸ்ல வந்து இந்த மாதிரி காம்படேட்டிவ் ஸ்கோரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ் அப்படிங்கிறது பேட்டிங்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். மும்பை இந்தியன்ஸுக்கு டிபிக்கல் ஓப்பனர்ஸ் இல்லாதது இதெல்லாமே ஒரு ஃபேக்டரா அமைஞ்சிருச்சு.
ஓகே. அண்ட் டிபிக்கல் ஓபனர்ஸ் இல்ல அப்படின்னாலும் டீம் ஸ்கோர் வந்து கிட்டத்தட்ட 120 130 போயிருமா அப்படின்னு எல்லாம் எய்ம் பண்ணிட்டு இருக்கும்போது 150 வரைக்கும் கொண்டு வந்ததுல வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து சஜனாவோட ரோல் இருந்தது. சஜனா பத்தி நீங்களே ஒரு முன்னாடி ஒரு வீடியோல பேசுனீங்க, அது கூட இப்ப ரீசெண்டா ஷேர் பண்ணிருந்தீங்க. சஜனாவோட ரோல் என்ன மாதிரி இருந்தது அண்ட் அதை எப்படி அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிருந்தாங்க?
ஸோ சஜனாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் மும்பை இந்தியன்ஸ்ல வந்தப்போ ஃபர்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு ஓப்பனிங் கேம் தான் ஆடுவாங்க. 2 சீசன் முன்னாடி 2024ல இதே மாதிரி ஓப்பனிங் கேம் டெல்லி கேபிட்டல்ஸ் அகேன்ஸ்டா மும்பை இந்தியன்ஸ் ஒரு பால்ல 5 ரன் அடிக்கணும் வின் பண்ண. அந்த பால் ஃபர்ஸ்ட் பால் அவங்களுடைய டெபியூல 6 அடிச்சு மும்பை இந்தியன்ஸை வின் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து மும்பை இந்தியன்ஸ் என்ன பிலீவ் பண்ணாங்க அப்படின்னா, சஜனா வந்து நம்மளுடைய ஒரு எப்படி சொல்றது ஒரு டார்க் ஹார்ஸ், இவங்கெல்லாம் நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு இந்த WPL mega ஆக்ஷன்ல கூட சஜனாவுக்காக பெரிய லெவலுக்கு போய் 3.2 crores என்னமோ ஸ்பெண்ட் பண்ணி தான் எடுத்துட்டு வந்தாங்க. I think 3.2 நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல எவ்வளவு பர்சன், பட் ஃபைட் பண்ணி தான் சஜனாவை எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு சஜனா மேல ஏன் பிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு முதல் மேட்ச்லயே காட்டியிருக்காங்க. இது வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ்ல டாப் ஆர்டர் ஃபெயில் ஆனதே கிடையாது. சஜனாக்கு ஒரு 8 பால் 10 பால் வரும். சம்டைம்ஸ் ஃபெயில் ஆகும்போது சஜனா பேட்ல இருந்து அதிக ரன்ஸ் வந்தது இல்லை இது வரைக்கும் WPL. But நான் என்ன பிலீவ் பண்ணேன்னா, ஏதோ ஒரு மேட்ச் டாப் ஆர்டர் ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா சஜனாவோட இன்னிங்ஸ் குரூஷியலா இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா அதுக்கு காரணம் இல்லாமையும் இல்லை. ஏன்னா அவங்க அந்த லாங் லீவர்ஸ் இருக்கு, நல்லா ஸ்விங் பண்ணுவாங்க, நல்லா சிக்ஸஸ் அடிப்பாங்க, நல்லா பெரிய பேட் ஸ்விங் இருக்கு, சிக்ஸஸ் நிறைய அடிப்பாங்க. ஸோ இதை வந்து நான் டொமஸ்டிக்ல நிறைய பார்த்திருக்கேன். ஸோ இன்னைக்கும் அதுதான் பண்ணாங்க. ஸோ அமன்ஜோத் கவுர் மாதிரியான ஒரு பிளேயர், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டருக்கு முன்னாடி இவங்க பேட்டிங் வராங்க அப்படிங்கும் போதே அந்த அளவுக்கு டீம் பிலீவ் பண்றாங்க அப்படிங்கறது அர்த்தம். ஸோ அவங்க வந்து அதை இன்னைக்கு பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, டிவை பாட்டில்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டெத் ஓவர்ஸ்ல ரன்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். மும்பை இந்தியன்ஸ் அதை பிரில்லியண்டா பண்ணிட்டாங்க. என்னன்னா ஒரு 4 wicket 13 overs 11 overs 63 for 4 அப்படின்னு இருந்தப்போ மும்பை இந்தியன்ஸ் இன்னொரு 2-3 ஓவர்ஸ் வந்து விக்கெட் விடாம கொஞ்சம் ரன்ஸை மட்டும் தேத்திக்கலாம், ஒரு 5 ஓவர் 6 ஓவர் எடுத்துட்டோம் அப்படின்னா விக்கெட்ஸ் கடைசியில இருக்கும்போது இந்த டெத் ஓவர்ஸ்ல ரன் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு டாக்டிக்ஸ். இப்போ நீங்க ஆர்சிபி எடுத்து பாத்துட்டீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4-5 ஓவர்ஸ் தான் அவங்க அந்த சேஸ்ல வந்து உள்ள வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி விக்கெட்ஸ் போயிட்டு இருந்திருக்கும், ரன்ஸுமே வந்து பாத்துட்டீங்கன்னா கம்மியா தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த சேஸ்ல ஒரு ரன் ரேட் ரெக்வயர்ட் ரன் ரேட் ஒரு 13க்கு மேல இருந்தப்பதான் இருந்த இடத்துல இருந்தா ஆக்சிலேட் பண்ணாங்க. ஒரு 2-3 ஓவர் அவங்களுக்கு கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி இங்க டெத் ஓவர்ஸ் நல்லா அடிக்கலாம். அதை கால்குலேட் பண்ணி தான் சஜனாவை முன்னாடி இறக்குனாங்க. அவங்க ஒரு 2 ஓவர் நல்லா ஆடிட்டு ஒரு 2 சான்ஸும் கொடுத்தாங்க. அந்த டைம் அவங்க சான்ஸ் அதை எடுத்திருந்தாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் ஒரு நீங்க சொன்ன மாதிரி 120 130 அப்படிங்கிறது வந்திருக்குமான்னு தெரியாது. பட் அந்த சான்ஸ் அவங்க ஆர்சிபி கொடுத்ததுனால அந்த டெத் ஓவர்ஸ் அவங்க பர்ஃபெக்டா யூஸ் பண்ணிட்டாங்க. அது முன்னாடியே அவங்க மும்பை இந்தியன்ஸ் பிளான் பண்ணி சஜனாவை ஹெட் ஆஃப் அமன்ஜோத் கவுர் இறக்குனது ரொம்ப ரொம்ப சூப்பரா ஒரு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சஜனாவுக்குமே இது வந்து ஒரு ஸ்பெஷல் நாக் அப்படின்னே சொல்லலாம். WPL அவங்களுடைய பெஸ்ட் நாக் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இனி அடுத்த இந்தியன் டீமுக்கு போறதுக்கு, இனி அடுத்த லெவலுக்கு போறதுக்கு, ஏன்னா ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயராகவே இருந்தாங்க. ஒரு 2 சீசன் முன்னாடி டெபியூ ஆயிருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ்ல டாப் 5 நீங்க பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ். இந்த இடத்துல இந்த மெகா ஆக்ஷன்னால அந்த ஸ்டார் லைட்டா உடஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல அவங்களுக்கான எப்படி சொல்றது, அவங்களுக்கான ரோல் இப்போ வந்து கிளியரா இருக்கு. ஸோ இங்க இருந்து அவங்க ஒரு நம்பர் 5ல வந்து இந்த மாதிரியான நாக்ஸ் இன்னும் நிறைய நாக்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கறதான் எக்ஸ்பெக்டேஷனா இருக்குது.
ஓகே. அண்ட் இப்போ நம்ம இந்த பெங்களூரோட first half, I mean like the first half of the second innings நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, மும்பை தான் கொஞ்சம் டாமினண்டா இருந்தது நம்மளால கவனிக்க முடிஞ்சது. டக்கு டக்குன்னு விக்கெட்ஸ் எடுத்ததா இருக்கட்டும், ரொம்ப குவிக்காவே அவங்களோட விக்கெட்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டக்குன்னு எடுத்தாங்க. பட் அதுக்கப்புறமா நடின் de Klerk and Arundhati Reddy வந்து ரெண்டு பேரோட அவங்களுடைய பார்ட்னர்ஷிப் வந்து டோட்டலா கேம் அப்படியே அவங்க சைட் கொஞ்சம் கொஞ்சமா ட்ராக் பண்ணிட்டு இருந்தது. இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து மும்பை இந்தியன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஸோ ஆக்சுவலா மும்பை இந்தியன்ஸ் கொஞ்சம் பிரில்லியண்டா யோசிச்சிருக்கணும். என்னன்னா நான் இதுக்கு முன்னாடி 2-3 டைம் சொன்ன அதே ஃபேக்டர் தான். மிடில் ஓவர்ஸ்ல வந்து தாண்டிட்டாங்க அப்படின்னா டெத் ஓவர்ல இங்க அடிக்கிறது டிவை பாட்டில வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதுக்குள்ள அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருக்கணும். ஆர்சிபி அந்த விக்கெட்ஸ் ரிச்சா கோஷ் இவங்க எல்லாம் போன அப்புறம் இந்த பார்ட்னர்ஷிப்புக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த பார்ட்னர்ஷிப்க்கு முன்னாடி ஒரு பிளான் கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து ஒரு ரன் ரேட் வந்து அவ்வளோ பெருசா இல்லை அந்த டைம்ல. ஸோ நம்ம கொஞ்சம் ரன் பால் எடுத்துட்டு போயிட்டோம், விக்கெட் விடாம ஆடிட்டோம் அப்படின்னா டெத் ஓவர்ஸ்ல நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஆர்சிபியோட ஒரு பிளானா இருந்துச்சு. அது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு, அந்த வின்னோட போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப நீங்க அருந்ததி ரெட்டி பாத்துட்டீங்கன்னா ஒரு சைடு வந்து ரன் பால் ஆக்சுவலா ஸ்ட்ரைக் ரேட் 100 கீழே தான் ஆடி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2 பவுண்டரிஸ் அங்கங்க வந்துச்சு. பட் நிறைய பால்ஸ் வந்து விக்கெட் விடாம ஆடிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இடத்துல போதுமானதா இருந்துச்சு. இன்னொரு விஷயம், பவர் பிளேல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 3 ஓவர் ஒரு 40 ரன் வந்தது. அது ஒரு ஃபேவரபிளான திங்கா மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த விக்கெட்ஸ் போனாலும் ஸ்டெபிலைஸ் பண்ணி இப்போதைக்கு விக்கெட் விடாம ஆடிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப் ரன் பால் தான் இருந்துச்சு. 49 பாலுக்கு தான் 50 பார்ட்னர்ஷிப்பே வந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அப்படிங்கும் போது அதை கால்குலேட் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு கால்குலேட் மும்பை இந்தியன்ஸ் வந்து அங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அங்க வந்து இப்போ ஒரு அந்த இடத்துலதான் ஒரு மிஸ்டேக், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சைகா இஷாக்கு வந்து ஒரு ஓவர் அங்க ஒரு ஓவர் தந்தாங்க. அது வந்து 13 ரன்னுக்கு போச்சு அந்த ஓவர். அதுக்கு முன்னத்த ஓவர் தான் நாட் ஷிவர் பிரண்டோடைய ஒரு ஓவர் வந்து ஒரு 10 ரன் போச்சு. இந்த 2 ஓவர்லேயே 23 ரன்ஸ் அங்க எடுத்துட்டாங்க அந்த பார்ட்னர்ஷிப்ல. அதுக்கு முன்னாடி அந்த பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப சாதாரண ஒரு பார்ட்னர்ஷிப்பா தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இன்னுமே ப்ரெஷர் போட்டிருக்கலாம். இந்த 2 ஓவருக்கு பதிலாக அமிலியா கருக்கு அப்போ ஒரு ஓவர் இருந்துச்சு. அந்த ஒரு ஓவர் அமிலியா கருக்கு அங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் ரன் ரேட் ப்ரெஷர் ஆயிருக்கும். அந்த 23 ரன் ஓவர் அப்படிங்கிறது கட் ஆயிருக்கும். மேபி இப்போ லாஸ்ட் ஒரு ஓவர் இல்ல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பேலன்ஸ் பண்றதுக்காக ஷைகா ஆயிஷாக்கு ஒரு ஓவர் போல் பண்ண உள்ள வந்திருந்தாங்க. இந்த இடத்துல பிரில்லியண்டா என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா 19th over வரைக்கும் எல்லா மெயின் பவுலர்ஸும் யூஸ் பண்ணிருக்கலாம். அப்ப லாஸ்ட் ஓவர்ல இப்பவே 18 ரன்ஸ் நம்ம தேவைப்பட்டிருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் டைட்டா போட்டிருந்தாங்கன்னா எபோவ் 25 அப்படி போயிருந்துச்சுன்னா ஷைகா இஷாக்னால வந்து டிஃபெண்ட் பண்ணிருக்க முடியும். ஏதோ ஒரு பார்ட் டைமரோ வந்து டிஃபெண்ட் பண்ணிருக்க முடியும். ஸோ இந்த இடத்துல அந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மிடில் ஓவர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குரூஷியலான ஒரு திங். அந்த இடத்துல ஒரு விக்கெட் எடுத்திருந்தாலும் இன்னும் ரன்ஸ் கண்ட்ரோல் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் ஆன் டாப் இருந்திருப்பாங்க. ஸோ இப்பவே வந்து லாஸ்ட் ஓவர் வரைக்குமே மும்பை ஆர்சிபி பேக் எண்ட்ல தான் இருந்தாங்க, மும்பை இந்தியன்ஸ் ஆன் டாப் தான் இருந்தாங்க. அப்படிங்கும்போது அந்த 2 ஓவர் மும்பை இந்தியன்ஸ் பிரில்லியண்டா பவுலிங் ரொட்டேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா Harmanpreet Kaur match Mumbai Indians side போயிருக்கலாம். ஸோ அந்த எரர், அந்த மிடில் ஓவர், அந்த ஒரு விஷயம் தான் மும்பை இந்தியன்ஸுக்கு மேட்ச் கைவிட்டு போன மாதிரி நான் பாக்குறேன்.
Okay. Thank you so much Kirubakaran. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you bro.
Thank you so much.
Thank you bro.